Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல ஹெல்த்தியான நல்ல சிம்பிளான ஒரு ரெசிபி. இது மட்டும் செஞ்சாலே போதும், நீங்கள் வேறு குழம்பு எதுவுமே செய்யணும் தேவையில்லை. தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த வேர்க்கடலை நல்லா வறுபடணும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். வேர்க்கடலை வறுக்கிறதுக்கான டைம் மட்டும்தான், மற்றபடி இது ரொம்ப சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை கூட எடுத்து பண்ணலாம். வறுத்த வேர்க்கடலை எடுத்தாலுமே நீங்கள் லேசாக அந்த மாதிரி பேனில் போட்டு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை எடுக்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு பூண்டு போட்டு வறுத்துட்டு ஓரளவு நல்லா பூண்டு வறுப்பட்டதும் அதுக்கப்புறமா வேர்க்கடலை போட்டு வறுத்துட்டிங்கன்னா சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. வேர்க்கடலை நல்லா மொறுமொறுன்னு வறுப்பட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கோ இல்லை பவுலுக்கோ மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. அப்படி இருக்கட்டும். இப்போ இதே பேன்லேயே கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் இதில் ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஒரு நிமிஷம் லேஸ் அந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வந்து வேகணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்து கூட வறுத்து எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து ஒரு நாலு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சேர்த்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறது ஓரளவு வந்து காரம் வந்து மீடியமாக இருக்கும். பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வறுப்பட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறினதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வறுத்த வேர்க்கடலை பூண்டு எல்லாத்தையுமே அரைச்சிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வறுத்த பூண்டு வேர்க்கடலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கணும். தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ராவாக சேர்க்கக்கூடாது. பல்ஸ்லேயே வச்சு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக அந்த வேர்க்கடலை இருக்கிறது தெரிகிற மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச அந்த மிக்சியில் ஒரு பாதி அளவு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. பாதி பிரித்து தனியாக எடுத்ததும் இது கூடவே நம்ம காஞ்ச மிளகாவும் வறுத்த வெங்காயமும் சேர்த்துக்கலாம். கூடவே டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போவும் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா மையாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச அந்த மிக்ஸை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே நம்ம ஃபஸ்ட்டு கோர்ஸாக அரைச்சி எடுத்து வச்ச வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துட்டு கூடவே பெரிய வெங்காயம் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம கலந்துக்கலாம். மசாலா நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது நல்லா நம்ம கலந்து எடுத்ததும் கொஞ்சம் எல்லாமே ஒரே அளவாக இருக்கிற மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா காம்பினேஷனாக இருக்கும். சிம்பிளாக ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். அதே மாதிரி சாதத்துக்கும் சுட சுட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் சாதத்தோட கொஞ்சமாக நெய் விட்டு துவையல் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக இது மட்டுமே போதும். ஒரு கிரேவி எதுவுமே செய்யணும்னு தேவையில்லை. கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.